தாராபுரம் அருகே உள்ள அத்திக்காலம் தமிழ்நாடு நுகர்வோர் பொருள் வணிக கழக வட்டார கிடங்கில் இருபதுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். அவர்களுக்கு புதியதாக ஒப்பந்தம் எடுத்துள்ள ஒப்பந்ததாரர் இறக்கு கூலியை குறைத்துவிட்டு டன்னுக்கு ரூபாய் தொண்ணூறு வழங்குவதாக தெரிவித்துள்ளார். அதனை கண்டித்து தாங்களுக்கு ஏற்கனவே உள்ளபடி ரூபாய் நூத்தி இருபது கூலியாக வழங்க வேண்டும் என தொழிலாளர்கள் வணிக கழகத்தின் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த தாராபுரம் தாசில்தார் திராவியம் மற்றும் போலீசார் இன்ஸ்பெக்டர் விஜய் சாரதி ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். தொடர்ந்து அவர்கள் இரு தரப்பினரும் பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் தற்பொழுது வழங்கி வரும் கூலியை வழங்குமாறு ஒப்பந்ததாரரிடம் தெரிவித்தனர். அதற்கு அவர்கள் மறுப்பு தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து நாளை தாராபுரம் தாலுகா அலுவலகத்தில் வைத்து முத்தரப்பு பேச்சு வார்த்தை நடத்தி கொள்ளலாம் என தாசில்தார் திராவியம் தெரிவித்தார். அதை ஏற்ற தொழிலாளர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.